வெள்ளையரை எதிர்த்து தீரத்துடன் போராடிய ஜான்சி ராணி லட்சுமிபாயின் பிறந்த நாளை ஒட்டி பிரதமர் நரேந்திர மோடி, உள்துறை அமைச்சர் அமித்ஷா உள்ளிட்டோர் புகழஞ்சலி செலுத்தியுள்ளனர். இது தொடர்பாக பிரதமர் வெளியிட்டுள்ள சமூக ஊடக பதிவில், நாட்டிற்கான முதல் சுதந்திர போரில் லட்சுமிபாயின் துணிச்சலான வீரத்தின் கதை இன்றும் கூட நாட்டு மக்களின் இதயங்களை ஆர்வத்தால் நிரப்பியுள்ளதாக கூறியுள்ளார். தாய்நாட்டை பாதுகாப்பதற்காக அவர் மேற்கொண்ட தியாகத்தையும் போராட்டத்தையும் தேசம் என்றென்றும் நினைவு கூறும் என்றும் அவர் பதிவிட்டுள்ளார். இதேபோல உள்துறை அமைச்சர் அமித்ஷா வெளியிட்டுள்ள பதிவில், தாய்நாட்டை பாதுகாப்பதையே ராணி லட்சுமிபாய் தனது வாழ்க்கையின் உயர்ந்த நோக்கமாக கொண்டதாகவும், அவர் தனது வீரம் மற்றும் துணிச்சல் கொண்டு ஆங்கிலேயர்களுக்கு எதிராக போராடியதாகவும் குறிப்பிட்டுள்ளார். ராணி லட்சுமிபாயின் வீர கதையை படித்து தாய்நாட்டிற்கான அவரது தியாகம் மற்றும் அர்ப்பணிப்பை அறிந்து உத்வேகம் பெற வேண்டும் என்றும் நாட்டு மக்களை உள்துறை அமைச்சர் அமித்ஷா வலியுறுத்தியுள்ளார். மத்திய அமைச்சர் எல் முருகன் வெளியிட்டுள்ள பதிவில், ஜான்சியின் வீரம் மிக்க ராணி லட்சுமிபாயின் பிறந்த நாளில் அவரை நினைவு கூர்கிறோம். 1857ஆம் ஆண்டு இந்திய கிளர்ச்சியின் முன்னணி நபர்களில் ஒருவரான ராணி லட்சுமிபாய் நமது நாட்டை சுதந்திரத்தை நோக்கி அழைத்துச் செல்ல ஆங்கிலேயர்களுக்கு எதிராக பல போர்களை நடத்தினார். அவரது மரபு அழியாதது, மேலும் அவரது துணிச்சலான கதை ஒவ்வொரு இந்தியருக்கும் உத்வேகம் அளிப்பதாகும் என்று கூறியுள்ளார்.